This video sponsored by Eduquest. Eduquest offers skill-based courses in digital marketing, stock market, coding and more. It provides self-paced and live classes with expert mentors. Courses are available in both Tamil and English. Link descriptionல இருக்கு, வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்க.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to EduQuest, where learning is made just for you. At EduQuest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with EduQuest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா காய்கறி ஜூஸ், ஓகேங்களா? அதாவது வெஜிடபிள், ஓகேங்களா? வெஜிடபிள் ஜூஸ்ன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அதாவது என்னென்ன ஜூஸ்லாம் குடிக்கலாம், அதில் என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து இதில் வந்து தெளிவாக பார்க்கலாம். மேக்ஸிமம் வந்து காய்கறிகள் வந்து அப்படியே வேக வச்சு ஆவியில் வேக வச்சு சாப்பிட்றது உடலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதுலேயும் சில இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து தாராளமாக வந்து நம்ம ஜூஸ் போட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் என்னென்ன ஜூஸ் இருக்குது, அது வந்து நம்ம உடலுக்கு வந்து என்னென்ன நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி வீடியோவில் வந்து தெளிவாக பார்க்கலாம், சரிங்களா? உயிரோட்டத்திற்கு தேவையான நுண்ணூட்ட சத்துக்கள், மூலிகை, காய்கறிகள் எல்லாமே வந்து உடலுக்கு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே வந்து மனிதனுக்கு தேவைகளுக்கு மிகவும் இன்றியமையாதது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதை வந்து நம்ம நேரடியாகவோ இல்லைன்னா ஜூஸாவோ குடித்தா நம்மளுக்கு எளிதில் வந்து ரத்தத்தில் கலந்து வந்து பயன் தரும், ஓகேங்களா? நார்மலாக மென்று நம்ம கஷ்டப்பட்டு சாப்பிட்டாலும் மிஞ்சி போனால் கொஞ்சம் தான் சாப்பிட முடியும். பட் ஆனால் அதுவே வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி நம்ம ஜூஸ் பண்ணி குடித்தோம் அப்படின்னா ஒரு டம்ளர் குடித்தாலும் நம்மளுக்கு அதுலேயே நிறைய ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கும், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி கூட நம்ம யூஸ் பண்ணி பார்க்கலாம். உடலுக்கு வந்து ஆரோக்கியம் தரும், ஓகேங்களா? மூலிகைகள் மற்றும் காய்கள் வந்து காய்கறிகள் பற்றி நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அப்படிலாம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா தான் எது எது உடம்புக்கு நல்லது, எது எது நல்லது இல்லை அப்படிங்கிறத பற்றி நம்ம தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் then வந்து எப்படி எது வந்து எந்த காய்கறிகள் எப்படி சாப்பிட்டா உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து இதில் வந்து தெளிவாக பார்க்கலாம், சரிங்களா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கேரட் ஜூஸ். கேரட் ஜூஸ் பார்த்தீங்கன்னா ரத்தத்தில் வந்து அதிகரிக்கும் யூரிக் அமிலத்தை வந்து வெளியேற்றும், சரிங்களா? சிறுநீரக கற்களை வந்து அகற்றுறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் then வந்து ரத்த சோகை, சரிங்களா? அந்த மாதிரி வயிறு வலியில் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இதெல்லாம் தடுக்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் then carrot juice குடிக்கிறதுனால ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். நார்மலாக வந்து வெள்ளையாகணுங்கிறவங்களாம் கேரட் ஜூஸ் குடிங்க அப்படிங்கிற மாதிரி கூட நிறைய வீடியோவில் நானே பார்த்துருக்கேன், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க தாராளமாக கேரட் ஜூஸ் குடிக்கலாம். கேரட் ஜூஸ் வந்து உடலுக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. அந்த வந்து அது உடலுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. தாராளமாக நீங்கள் ட்ரை பண்ணலாம், சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா முருங்கை இலை ஜூஸ். முருங்கை இலை ஜூஸ் வந்து நரம்பு கோளாறு தீரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. தென் பார்த்திங்கன்னா கண்ணு ப்ராப்ளம்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, கண்ணு மங்கலாக தெரியுறவங்க, அந்த என்னது தூர பார்வை கிட்ட பார்வை அந்த வந்து கண் வந்து ஒரு இதாக தெரியும், அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து தாராளமாக இந்த முருங்கை இலை ஜூஸ் வந்து குடிக்கலாம். இது வந்து நம்மளுக்கு வந்து ரத்தத்தில் கலந்து, சரிங்களா, சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். முருங்கைக்கீரை வந்து உடலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அது தாராளமாக எல்லாருமே எடுத்துக்கலாம். எடுத்துக்கிறதுனால அவங்களுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா புதினா ஜூஸ். புதினா ஜூஸுங்கிறது நம்மளுக்கு டைஜஷன் ப்ராப்ளம் இல்லாமல் தடுக்கிறதுக்கு இது மிகப்பெரிய அளவில் வந்து உதவி செய்யும் இந்த புதினா ஜூஸ். அதுவும் பார்த்திங்கன்னா இது வாய்வு தொல்லையிலிருந்தும் வயிற்று கோளாறு போக்குறதுக்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா புதினா ஜூஸ் குடிக்கிறதுனால நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி மனிதனுக்கு வந்து புது புத்துணர்ச்சியை தடுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த புதினா ஜூஸ். சரிங்களா? அடுத்தது பார்க்கலாம் நம்மளுக்கு பீட்ரூட் ஜூஸ். ஓகேங்களா? பீட்ரூட் ஜூஸுங்கிறது நம்ம உடலுக்கு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நிறைய பேர் வந்து இந்த ரத்தம் இல்லை, சரிங்களா, ரத்த சோகையாக இருக்குது, அந்த வந்து ரத்தம் ரொம்ப கம்மியாக இருக்குது, அந்த வந்து எப்படி சொல்கிறது, இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருக்கிறவங்க தாராளமாக பீட்ரூட் ஜூஸுங்கிறத குடிக்கலாம். சரிங்களா? இது சிறுநீரகத்தில் கல் உருவாவதை தடுத்து தோல் அரிப்பு நமைச்சல்லேருந்து நம்மளை வந்து பாதுகாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய ஜூஸ் இருக்குது. சரிங்களா? இதில் வந்து உங்களுக்கு என்னென்ன ஜூஸ் வேணுமோ அதெல்லாம் தாராளமாக குடிக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த கேரட் பீட்ரூட் ஜூஸில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நிறைய சத்துக்கள் கிடைக்கும். சரிங்களா? அதுவும் இது கலரே பார்த்தீங்களா சோப்பு கலரில் இருக்குது. சரிங்களா? நம்ம உடலுக்கு வந்து ரத்தங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த ரத்தம் ஊறணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக பீட்ரூட் ஜூஸ் குடிக்கலாம். சரிங்களா? பீட்ரூட் ஜூஸ் குடிக்கிறதுனாலே நம்மளுக்கு தேவையான இது வந்து நம்மளுக்கு அதுலேருந்தே கிடைக்கும். அண்ட் then பார்த்திங்கன்னா புதினா ஜூஸுங்கிறது நம்மளுக்கு டைஜஷன் ப்ராப்ளம் இல்லாமல் தடுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த புதினா ஜூஸ் குடிக்கலாம். சரிங்களா? அடுத்தது முருங்கை இலை ஜூஸ். ஓகேங்களா? முருங்கைக்கீரைங்கிறது நார்மலாக வந்து குழந்தை பெற்றவங்கலேருந்து, ஓகேங்களா, குழந்தைங்கள்லேருந்து சின்ன வயசுலேருந்தே நம்மளுக்கு வந்து குழந்தை பெற்றவங்க வரைக்கும் எல்லாருமே முருங்கை இலை சூப் வச்சு குடிப்பாங்க, முருங்கைக்கீரை வச்சு சாப்பிடுவாங்க. கண்ணுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அண்ட் then இதே ஆரோக்கியத்திற்கும் ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? சிம்பிளாக இது வந்து அந்த அளவுக்கு நம்மளுக்கு கசக்கவும் செய்யாது. நம்ம எப்படி செய்யணுமோ அந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக தாராளமாக இந்த ஜூஸ் குடிக்கலாம். சரிங்களா? கேரட் ஜூஸுங்கிறது நிறைய பேர் வந்து வெள்ளையாகிற குடிச்சு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க தாராளமாக கேரட் ஜூஸ் எடுத்துக்கலாம். வீக்லி ஒன்ஸும் ரெண்டு டைம் மூணு டைம் அந்த மாதிரி குடிக்கிறதுனாலே நம்மளுக்கு வந்து எப்படி சொல்கிறது, வெள்ளையாகுமாங்கிறது தெரியாது. பட் ஆனால் வந்து அதுக்குண்டான செல்களை வந்து உற்பத்தி செய்கிறதுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? கண்டிப்பாக வந்து நம்ம உடலில் வந்து தேவையில்லாத டெட் ஸ்கின்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த கேரட் ஜூஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தாராளமாக நீங்கள் ஜூஸ் குடிக்கலாம். இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து நீங்கள் தாராளமாக ஜூஸ் பண்ணி குடிக்கலாம். இதெல்லாம் வந்து நம்ம குழந்தைங்களுக்குமே கொடுக்கலாம். சரிங்களா? குழந்தைங்களுக்கு கேரட் ஜூஸு, பீட்ரூட் ஜூஸு இந்த மாதிரி ஜூஸ்லாம் கொடுக்கலாம். பட் ஆனால் புதினா ஜூஸு, முருங்கை இலை ஜூஸ்லாம் பெரியவங்க எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு கேரட் ஜூஸில் கொடுத்தீங்கன்னா அது வந்து குழந்தைங்களுக்கு வந்து நிறைய சத்துமான கிடைக்கும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுல நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு காய்கறியில் என்னென்ன ஜூஸ் இருக்குது, என்னென்ன வகைகள் இருக்குது அப்படிங்கிறத வந்து நான் படித்து அதை வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? Thank you.